Hello hello again, me back again. எல்லாரும் சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் செமையாக இருக்கேன். இன்னைக்கு வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்குது weather. So why not swimming அப்படின்னு சொல்லி நான் வந்து ஸ்விம் பண்ண வந்திருக்கேன். நம்ம குயிக்காக போய் ஸ்விம்மிங் அவுட்ஃபிட் மாற்றிட்டு அகைன் வந்துடலாம். ஸோ இதுதான் இப்போ நான் போட்டிருக்க அவுட்ஃபிட். ரொம்ப ஹாட் வெதராக இருக்கனால I just wearing a tights and T-shirt. Yeah. So back again. So cutesy இருக்குல்ல இந்த ட்ரெஸ்ஸு. இது my favourite swim suit. Look like ஜாலியாக இருக்கு. So let's go and swim now. எனக்கே அரைக்குறையாக ஸ்விம்மிங் தெரியும். ஆஸ்திரேலியா வர்றதுக்கு ஒரு 1 மந்த் முன்னாடி தான் நான் கற்றுக்கிட்டேன். அதுவும் பேசிக்கான ஸ்விம்மிங் தான் கற்றுருக்கேன். எனக்கு டைவ் அடிக்கவோ இல்லை உள்ளுக்குள்ளேயே ஸ்விம் பண்ணவோ இல்லை பேக் ஸ்விம் பண்ணவோலாம் தெரியாது. நார்மல் ஜென்ரல் ஸ்விம்மிங் தெரியும். நம்ம டெப்த்துக்குள்ளேயும் பெருசாக என்னால் ஹேண்டில் பண்ண முடியாது நினைக்கிறேன். I know பீச்சில் ஸ்விம் பண்ணி பார்த்து ட்ரை பண்ணதில்லை. ஸ்விம்மிங் பூலில் மட்டும்தான் எனக்கு ஸ்விம் பண்ண தெரியும். நீங்கள் எப்படி எப்படிலாம் ஸ்விம் பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. யா, நம்ம இப்போ இங்கேருந்து ஷார்ட்டாக பண்ணிருக்கோம். இப்போ இங்கேருந்து அங்கே போயிட்டு திருப்பி போயிடும். Just one moment. ரொம்ப ஹாட்டாக இருக்கிறனால எல்லாரும் வந்திருக்காங்க. I don't know. இன்னும் அங்கே வந்து நமக்கு ஜக்கூசி இருக்கு. அண்ட் வந்து ஒரு சானா இருக்கு. நம்ம அதையும் ட்ரை பண்ணுவோம். ட்ரை பண்ணி முடிச்சுட்டு நமக்கு அங்கே வந்து இட்லி சிக்கன் குழம்பெல்லாம் ரெடியாக இருக்குது. போய் ஜாலியாக சாப்பிட்டு ஜாலியாக. எனக்கு வந்து தண்ணியிலே மோஸ்ட் ஸ்கேரியான மூமெண்ட் என்னன்னா திருச்சியில ஒரு வாட்டி நான் புளியஞ்சோடய ஒரு இடத்துக்கு போயிருக்கும் போது குட்டி வயசுல அங்க வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, அங்க ஃபுல்லா பாறை தானே அது, ரெண்டு பாறைக்கு நடுவுல போயிட்டு இருக்கும்போது உள்ள விழுந்துட்டேன். அப்போ வந்து அவ்வளவுதான் போல, செத்துட்டோம் அப்படின்னு நினைச்சு சீக்கிரம் உள்ள போயிட்டேன். அப்புறம் என் கசன் ஒரு பொண்ணு தான் என் முடியை பிடிச்சி அப்படியே தூக்கிட்டா. அதுக்கப்புறம் உயிரே வந்துச்சு. அதனால தண்ணியாலே கொஞ்சம் பயம். அந்த பயத்தை ஓவர் கம் பண்றதுக்கு நான் ஸ்விம்மிங் கத்துக்கிட்டேன். எவ்வளவு அளவுக்கு எவ்வளவு கத்துருக்கேன்னு எனக்கு தெரியல. பட் ஒரு அளவுக்கு என்னால ஒரு 10 மினிட்ஸ் தண்ணிக்குள்ள விட்டா பயம் இல்லாம இருக்க முடியும். அது போதும்னு நினைக்கிறேன். பெருசா நம்ம எங்கேயும் போய் மாட்ட போறதில்ல. பட் ஸ்டில் இந்த மாதிரி ஸ்விம்மிங் பூல்லாம் வந்தா சும்மா நின்றுட்டு இருக்கிறதுக்கு ஸ்விம் பண்ண தெரிஞ்சா கொஞ்சம் எக்ஸைட்டிங்கா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸோட நீங்க போனீங்கன்னா, இல்ல வந்து இல்ல தீம் பார்க்லாம் ஏதாவது போனீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஜாலியா என்ஜாய் பண்றதுக்கு முடியும்னு நினைக்கிறேன். மணி வந்து எத்தனை மணி இருக்கும்? ஒரு 7:30 8 இருக்கும். இப்போ இன்னும் சன்செட் ஆகல, பட் ரொம்ப க்ளவுடியா இருக்கு. இன்னைக்கு வந்து டிகிரி வந்து 40 டிகிரி வரைக்கும் போயிருக்கு. அதனாலதான் இன்னைக்கு ஸ்விம்மிங் பூல் ரொம்ப க்ரௌடா இருக்கு. நான் ஏன் ஒரே இடத்துல இருந்து பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா எல்லாருமே அங்க ஸ்விம் பண்ணிட்டு இருக்காங்க. I don't want to disturb them. இங்கெல்லாம் பேக் ஃபிளிப்லாம் அடிச்சிருக்காங்க. எனக்கு டைவே அடிக்க தெரியாது. ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸா இருப்பாங்க போல. எனக்கு இன்னும் வந்து டெப்த்துக்குள்ள ஸ்விம்மிங் பண்ணணும்னா ஆசை, அதான் கத்துக்கணும். அண்ட் ஆல்சோ ஓஷன் ஸ்விம்மிங், அதுதான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஓஷன் ஸ்விம்மிங் கத்துக்கிட்டா ரொம்ப நல்லது. இப்போ நான் வந்து மிதக்க ட்ரை பண்றேன். என்னோட கோச் சொல்லி கொடுத்தாங்க. பட் I try to மிதந்து போய். இவங்க வேற நடுவு நடுவுல வந்துட்டே இருக்காங்க, டார்ச்சரா இருக்கு. காலை வச்சுக்கணும், மூச்சை நல்லா இழுத்து பிடிச்சி பொறுமையா விடணும் பாடியை. என்னோட ஸ்விம்மிங் டீச்சர் பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னா காரி துப்புவாங்க. உனக்கு நான் ஜாயின் பண்ணி 2 வீக்ஸ்ல உனக்கு பேக் ஃப்ளோட் பண்ண கத்துக் கொடுத்தேன், நீ இன்னும் பேக் ஃப்ளோட் பண்ண கத்துக்கலையேமான்னு சொல்லி காரி துப்புவாங்க. சாரி ஆண்டி, என்னால முடியல, I can't do this. இன்னொரு வாட்டி அங்க போயிட்டு திருப்பி வந்துடுறேன்.
ஜக்கூசில செம கூட்டமா இருக்கு. அதனால போய் சானா ட்ரை பண்ணிட்டு அப்புறமா ஜக்கூசி போகலாம். முடியல முடியல. எல்லாம் வந்து சானா ரொம்ப ஹாட்டா இருக்கு. இது வந்து இந்த சானா வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இங்க பிளாக் ஸ்டோன்ஸ் எல்லாம் போட்டு அதை ஹீட் பண்ணி அந்த ஹீட் தான் உங்களுக்கு வந்து இந்த ஒரு சேம்பருக்குள்ள உங்களுக்கு வருது. நம்ம அழகா சமணங்கால் போட்டு உட்காந்து ஜாலியா இதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு, இது உங்க ஸ்கின்னுக்கும் நல்லது. உங்க பாடியில உள்ள அன்வான்ட் வாட்டர்லாம் வந்து ரிட்டன்ஷன் ஆகும். Good for your skin. Body ரொம்ப ரிலாக்ஸிங்கா ஒரு மாதிரி you will feel better, you will feel light. அதுக்கப்புறம் என்னன்னா, லக்கிலி இந்த சானாக்குள்ள யாருமே இல்லை, நான் மட்டும் தான் இருக்கேன். அதனால ஜாலியா வீடியோ எடுக்கலாம். அதனால நான் வந்து சுச்சு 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 அப்படி பேசிட்டு இருந்தேன். இப்போ யாருமே இல்லை, ரொம்ப ஜாலியா இருக்கு. திருப்பி தாத்தா வராரு, எரிச்சலா வருது. இவர் வந்து எதுக்கு இருந்தாலும் உச்சு உச்சு சொல்லிட்டு இருந்தாரு. கதவு திறந்தா உச்சு, காத்து வருது, சில் காத்து வருது, மூடு மூடுன்னு இருந்தாரு. உக்காந்துட்டு எடுப்பேன், நின்னுட்டு கூட எடுப்பேன், யாருமே என்ன கேட்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கியூட்ஸியா ஒரு ட்ரெஸ் நீங்களும் வாங்கிட்டு நல்லா ஸ்விம்மிங் பூல்லாம் போனீங்கன்னா போட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் வீடியோ சொன்ன மாதிரி தான் எப்பயும் சொல்றேன், ட்ரெஸ் வந்து ஒரு உங்களோட தனிப்பட்ட விருப்பம், கம்ஃபர்ட் ஜோன். அதை நீங்க வந்து எப்படி போட்டாலும் அது உங்க இஷ்டம். கம்ஃபர்ட் ஜோன் தான் முக்கியம். ஓகே, இப்போ என் மூஞ்சி செவந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா வந்து ரொம்ப ஜாலியா it feel so good. இதுக்கு மேல கேமராமேன் ஜூம் வந்தீங்க அப்படின்னா என் கண்ணு மூக்கு தான் அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ கொஞ்ச நேரம் நான் என்ஜாய் பண்ணிட்டு அகைன் I come back. நம்ம வந்து அடுத்து ஜக்கூசியில் போய் ஒரு டிப் பண்ணிட்டு ட்ரெஸ் மாத்திட்டு கீழே போய் சிக்கன் குழம்பு சாப்பிடலாம். I'll be back. It feels so good. செமையா இருந்துச்சு. இது மூஞ்செல்லாம் ரெட்டா இருக்குது, உங்களுக்கு தெரியுதா இந்த இடம்லாம்? It feels so good. Jacuzzi எடுத்து ட்ரை பண்ணலாம். I go to the corner. நான் ஜக்கூசிக்குள்ள இறங்க போறேன்.
ஹாட் ஜக்குசியில வந்து இறங்கியாச்சு. ரொம்ப நொர நொறையா இருக்கு. அது வந்து ரொம்ப பபிள்ஸ் வரனால தான் நமக்கு நொர நொர தெரியுது. ரொம்ப சத்தமா இருக்கும்னு நினைக்கிறேன். பயங்கரமா இருக்கு. இந்த வியூ பாருங்க, ரொம்ப ஜாலியா இருக்கு, ரொம்ப ரிலாக்ஸிங்கா காமா இருக்கு. நீங்க உங்க பார்ட்னரோட தான் வந்தீங்கன்னா ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். பட் சேட்லி நான் ரொம்ப தனி மரமா இருக்கு. விழுந்திருப்பேன், உள்ள போயிருப்பேன், என் கோபுரம்லாம் நனைஞ்சிருக்கும். Even though it's like water proof, என் மண்டை அடி வாங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். உள்ள வந்து ஒரு ஃபோர்ஸ்ல வந்து தண்ணி வந்து பபிள்ஸ் கிரியேட் ஆகுது. அது வந்து உங்க பேக்கோட நல்லா பேக் பாடி மசாஜுக்குலாம், பேக் பெயினுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்க மசில்ஸ்லாம் அது ரொம்ப காம் பண்ணிவிடும். ட்ரை ஜக்குசி. இதெல்லாம் வெறும் படத்துல தாங்க பார்த்திருக்கேன். இதெல்லாம் எனக்கு என்னன்னு கூட தெரியாது. இங்க வந்து அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. யா, நீங்க லைஃப்ல வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே வரும்போது நீங்க நிறைய கத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் இனிஷியல் டேஸ்ல உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். பட் வந்து கொஞ்ச நேரம் வலிக்கிட்டே இருக்கு. சி, இந்த ஊதவே வந்து ஊத நல்லா இருக்கு. பட் இது வந்து இந்த உப்போட நுரை. நீங்க மெரினா பீச் எல்லாம் பாத்தீங்கன்னா நுர நுரையா இருக்கும். அதெல்லாம் ஃபர்ஸ்ட் எக்ஸைட் ஆகும். ஓ ஜாலியாக நுரை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி விளையாடுவாங்க. அது வெறும் சாக்கடை தண்ணியோட நுரைன்னு யாருக்கும் தெரியாது. சில பேர் தெரிஞ்சிருக்கலாம், சில பேர் தெரியாம இருக்கலாம். பட் அந்த மாதிரி நுரைகள்ல போய் விளையாடாதீங்க. அது உங்களுக்கு உங்களோட ஸ்கின்னுக்கும் நல்லது இல்ல, உங்க பாடிக்கும் நல்லது இல்ல. அது கழிவுகளால வர நுரைகள். ஸோ அதெல்லாம் தவிர்த்துங்க. பட் இந்த நுரை வந்து அந்த ஃபோர்ஸ் வரனால அந்த தண்ணி ஆரம்பிச்சது, உப்பு தண்ணி, வேற எதுவும் இல்லை. ஓகே, இதை கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வீட்டுக்கு போலாம். ஆல் செட் நான் இப்போ நம்ம குளிச்சு முடிச்சுட்டு எல்லாம் ஜாலியாக பண்ணியாச்சு. போய் நம்ம ட்ரெஸ் மாத்திட்டு கிளம்பலாம். ஸோ இது வந்து ஜிம் ஸ்பேஸ். நான் ஒர்க் அவுட்லாம் பண்ண போகிறதில்ல, கிளம்பியாச்சு. பட் ஸ்டில் என்னோட ஃபேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டாட் ஸ்பாட் ஸ்பாட்ஸாக வந்துருச்சு. என்னன்னு தெரில, தண்ணியில் ஏதோ அலர்ஜி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். I hope it doesn't get worse. Okay, இந்த வீடியோ பார்த்ததுக்கு உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த மாதிரி புது புது கண்டென்ட்லாம் யோசிச்சு நான் போட ட்ரை பண்ணுறேன். யா, ஏதாவது கண்டென்ட் உங்களுக்கும் கிடைச்சாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, சஜஸ்ட் பண்ணுங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் வந்து அதை எப்படி இனோவேட்டிவாக பண்ணலாம், க்ரியேட்டிவாக பண்ணலான்றதை பற்றி நான் யோசிக்கிறேன். So S, அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றிகள், நன்றிகள் பல. உங்க சப்போர்ட் வந்து ரொம்ப செமையா இருக்கு. நான் ரொம்ப என்ஜாய் பண்றேன். உங்க எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி, பெரிய நன்றி. Keep supporting. நம்ம ஃபேமிலி வந்து இன்னும் பெருசு பெருசா க்ரோ ஆக வந்து எல்லாரும் விஷ் பண்ணுங்க. And that's it. நம்ம போயிட்டு தலையை காய வச்சுட்டு அப்புறமா சாப்பிடலாம். செமையா பசிக்குது. காலையில இருந்து நான் எதுவுமே சாப்பிடவே இல்லை, எதுவுமே நான் சாப்பிடல. செமையா பசிக்குது. போய் சிக்கன் குழம்பு இட்லி வந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுச்சி உங்களிடம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது மாலு. பாய்.